இதெல்லாம் என்னென்னாங்க, சாப்பிட்ட உடனே சுகர் லெவல் நமக்கு அதிகமாகிடும். ஏற்கனவே ஒரு டிசீஸ் இருக்குது, நமக்கு எந்த டிசீஸ் இருந்தாலும் நீங்கள் என்ன மருந்து சாப்பிட்டாலும் இன்டேக் எடுத்தாலும் அதை க்யூர் ஆகாது. காரணம் இந்த ஃபுட் ஐட்டம் தான். அதனால் தயவு செய்து இந்த ஃபுட் ஐட்டத்தை கொஞ்சம் தள்ளி வைங்க. எல்லா கேன்டீனில் பார்த்திங்கன்னா இந்த மைதாவினால் செய்யப்பட்ட பொருள் வேறு இடத்துல இருந்து தான் வரும். அதில் பார்த்திங்கன்னா அதில் தயாரிக்கப்பட்ட ஆயில் எல்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி யூஸ்டு ஆயில் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. மைதாவினால் செய்யப்பட்ட எந்த பொருளுமே நம்ம உடம்புக்கு கெடுதல். இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கங்க. அதே மாதிரி night time 2 minutes cook ready ஆகிடும் அப்படிங்கிற பொருளை சாப்பிடாதீங்க. ஒரு 6 மாதம் சாப்பிடாம இருங்க, என்ன சேஞ்ச் ஆகுதுங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். காலையில் 2 டீ குடிக்கிறது, 3 டீ குடிக்கிறது, 11:30 மணிக்கு போனோன்னு ஒரு டீ காஃபி டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுப்பா, இது நல்லாகிற வரைக்கும் இதை கம்மி பண்ணிடலாம், இதை எடுத்துடு அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி நைட் டைமும் அந்த 2 மினிட்ஸ் குக்கை சாப்பிடாத அப்படின்னு சொன்னேன். ஜஸ்ட் 6 மாதம் அவர் சாப்பிடாம இருந்தாருங்க. 20 கிலோ வெயிட் ரெடியூஸ் ஆகிடுச்சு, நார்மலுக்கு வந்துட்டார். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு அன்றாட வாழ்க்கையில் நம்ம எடுத்துக்கிற உணவு வகைகளை பற்றி நான் பேச போகிறேங்க. கொஞ்சம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையோட நீங்கள் சாப்பிட்ற ஃபுட் டைம் டேபிளோட கொஞ்சம் பொருத்தி பாருங்கள், இந்த உண்மைத்தன்மை உங்களுக்கு புரியும். என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவரோட சன் பார்த்தீங்கன்னா அண்டர் கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு போஸ்ட் கிராஜுவேட் ஃபர்தராக ஒரு 2 இயர்ஸ் படிக்கிறதுக்காக போகிறாரு. அவரை வீட்டில் போய் பார்த்துருந்தேன். அது ஹாஸ்டலில் சேர்ந்து படிக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனால் சென்ட் ஆஃப் பண்ணிட்டு வந்தோம். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அவர் படிக்கிறது அண்டர் கிராஜுவேட் யூஜி பண்ணதும் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு கோர்ஸ். இப்போ போஸ்ட் கிராஜுவேட் பண்ணுறாரு 2 இயர்ஸ், அதுவும் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சம்மந்தப்பட்ட கோர்ஸ். அப்போது ஒரு மெடிக்கல் சம்மந்தப்பட்ட கோர்ஸுன்னா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு, அவர் பேர் சதீஷ், இந்த இடத்துல நான் சொல்கிறேங்க, அவருக்கு உணவு வகைகள், உணவு முறைகள், என்ன மாத்திரை சாப்பிட்ணும், எதனால் வருது எல்லாமே அவருக்கு தெரியும். ஹாஸ்டலில் சேர்ந்தாருங்க. ஒரு 1 இயர் அப்பப்போ வருவார், ஒரு 6 months once வருவார். நான் ஒரு 1 இயர்க்கு அப்புறம் தான் அவரை பார்க்க போகிறேன். ஸோ யூஜி சேர்ந்து ஒரு 1 இயர்க்கு அப்புறம் அவர் வீட்டுக்கு வந்திருக்காருங்கிறதுனால அவர் வீட்டுக்கு போய் பார்த்தேன். பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவரோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 25 கிலோ ஏறிடுச்சிங்க. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் எப்படி இருக்கணுமோ அது இல்லாமல் 25 கிலோ வெயிட் ஏறிடுச்சு. அதே மாதிரி ஃபேஸ்லாம் மாறிடுச்சு, முகப்பரு, டைஜஷன் இஷ்யூ இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ, டயர்ட்னஸ்ஸு, தூக்கம் கரெக்டாக இல்லை, மைண்டில் ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்கிறார். படிப்பு அந்தளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னா கிடையாது அப்படின்ட்டார். அப்புறம் என்ன தான் சதீஷ், என்ன தான் ஆச்சு, ஏன் இப்படி ஹாஸ்டல் போனோன்னு இந்த மாதிரி ஆகிட்டீங்கன்னா, இல்லை சார் எனக்கு ஃபுட்டே எனக்கு சரியாக இல்லை. ஏன்ப்பா ஃபுட்டே சாப்பிடல அப்படின்னு சொல்கிறீங்க, ஃபுட்டு சாப்பிட்லன்னா எடை குறையும், உனக்கு என்ன 25 கிலோ 30 கிலோ வெயிட் அதிகமாக இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலையே சதீஷ் அப்படின்னு. எனக்கு தெரில சார் அப்படின்னாங்க. அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் வந்திருந்தாங்க, ஒரு கெட் டுகெதர், அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது, வந்திருந்தாங்க. பார்க்கும்பொழுது சொன்னாங்க, அங்கிள் இவன் ஹாஸ்டலில் சாப்பிட்றதே இல்லை, ஆனால் என்னன்னு தெரில வெயிட் இவ்வளோ ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நான் ஒரு நாள் கேட்டேன், சதீஷ், நீங்கள் என்னென்ன சாப்பிட்றீங்க சொல்லுங்கள் அப்படின்னு. அங்கிள், எனக்கு வந்து ஹாஸ்டலே பிடிக்கல, எப்படியாவது இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, நான் இருந்துட்டு வந்துடுறேன். ஆனால் இந்த உடம்பெல்லாம் வெயிட்லாம் குறையுமா என்னன்னு தெரில, பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ வந்துருச்சு, ஃபேஸ்லாம் பாருங்கள் நல்லாவே இல்லை, டைஜஷன் இஷ்யூ வந்துருச்சு, டயர்ட்னஸ்ஸாக இருக்குது, என்னால் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்கவே முடியல, நான் என்ன செய்கிறதுன்னே தெரியல சார், எனக்கே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். படிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சம்மந்தமாக படிக்கிறார். அப்புறம் நான் அவர்கிட்ட கேட்டேன், சரிப்பா என்னென்ன நீ சாப்பிட்ற சொல்லுப்பா அப்படின்னோடனே, மேக்ஸிமம் அங்கிள் காலையில் நான் சாப்பிட்றதே இல்லை. ஏன்பா? காலையில் இட்லி போடுவாங்க, கல் மாதிரி இருக்கும், தோசை போடுவாங்க, குருமா எதுவுமே நல்லா இருக்காது அங்கிள், அதனால் மேக்ஸிமம் காலையில் நான் சாப்பிட மாட்டேன். அப்படியே ஹாஸ்டல் போவேன், பால் இருக்கும், காஃபி இருக்கும், டீ இருக்கும், ஒரு 2 டம்ளர் 3 டம்ளர் குடிச்சிருவேன். ஓகே, 7 மணிக்கு இது ஓகே. மதியானம் அங்கிள் எனக்கு சாம்பார் பிடிக்காது, ரசமும் பிடிக்காது, அதனால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு கொஞ்சம் வாங்கிக்குவேன், பொரியல் கொஞ்சம் சாப்பிடுவேன், மோர் ஊற்றிக்குவேன், என்றைக்காவது ஒரு நாள் சாம்பார் ஊற்றிக்குவேன், இவ்வளோ தான் என்னோடய சைட் டிஷ், மத்தியான நேரத்தில் இவ்வளோ தான் உணவு வகைகள் அப்படின்ட்டாரு. சரி ஓகே. நைட்டு அங்கிள், நைட்டு வந்து எனக்கு மெஸ்ஸு பக்கம் ஹாஸ்டல் மெஸ்ஸு போகவே முடியாது. ஏன்னா அந்த பருப்பு சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், சப்பாத்தி, ஒரு நாள் தோசையும் போடுவாங்க, பரோட்டா போடுவாங்க, எதுவுமே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. ஏன்னா சைடிஷ் வந்து எனக்கு ரொம்ப வெறுக்கும். என்றைக்காவது ஒரு நாள் அந்த தயிர் சாதம் சாப்பிட்ற அன்றைக்கி மட்டும் நான் சாப்பிட்ருவேன். பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை 2 நாள் சாப்பிடுவேன், அவ்வளோதான் அங்கிள் அப்படின்னு. ஏன்டா சாப்பிட்றது கம்மியாக சாப்பிட்ற, அப்புறம் எப்படி உனக்கு வந்து உடம்பு வெயிட் ஏறிச்சு, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி சொல்லுங்க, க்ளீனாக சொல்லுங்கள் சதீஷ்னு. அப்புறம் நான் கேட்டேன், இல்லை சதீஷ், என்கிட்ட நிறைய பேர் பேசுகிறீங்க, பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறதில்ல, என்ன சாப்பிட்றீங்கன்னா இப்படி தான் நீங்களும் பதில் சொல்கிறீங்க. அப்புறம் நான் கேட்டேன், இல்லை சதீஷ், இது ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது, நீ மெடிக்கல் சம்மந்தமாக படிச்சுட்ருக்க, கரெக்டாக எந்தெந்த டைமுக்கு 1 ஹவருக்கு 1 ஹவருக்கு என்னென்ன செய்கிறேங்கிறத எனக்கு ஷெட்யூல் போட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ண அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, காலையில் 11:30, ஏன்னா காலேஜுக்கு 7:30 மணிக்கு முடிச்சுட்டு 8 மணிக்கு காலேஜுக்கு போயிடுவார். 11:30 to 12 ஒரு பிரேக் இருக்குங்களாம். அந்த டைமில் கேன்டீன் போனார்னா 2 நம்பர் சாப்பிடுவாராம். என்னென்னாங்க, மைதாவினால் செய்யப்பட்ட பொருள், அதில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்கும், பேர் நீங்கள் என்ன வேணால் வச்சுக்கோங்க, 2 பொருள் சாப்பிடுவாராம். ஒரு நாளைக்கு ரெண்டு நம்பர் சாப்பிட்றாரு கேன்டீனில். சாப்பிட்டுட்டு ஒரு டீ, இது டெய்லி அவர் சாப்பிட்டுட்டு இருக்காருங்க. பார்த்தீங்கன்னா 365 நாள், 300 நாள் வச்சுக்கோங்க, அப்படி இப்படி லீவுக்கெல்லாம் வந்ததெல்லாம் போயிட்டால் கூட அவர் அந்த ஒரு வருஷத்தில் 600 நம்பர் சாப்பிட்ருக்காரு. மைதாவினால் செய்யப்பட்ட பொருள். இந்த இடத்துல ஒரு ஹிண்ட்டுங்க, எல்லா கேன்டீனில் பார்த்திங்கன்னா அந்த மைதாவினால் செய்யப்பட்ட பொருள் வேறு இடத்துல இருந்து தான் வரும். அதில் பார்த்திங்கன்னா அதில் தயாரிக்கப்பட்ட ஆயில் எல்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி யூஸ்டு ஆயில் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. மைதாவினால் செய்யப்பட்ட எந்த பொருளுமே நம்ம உடம்புக்கு கெடுதல். இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கங்க. சரிப்பா, நான் வேறு என்ன அப்படிங்கும்போது நைட்டு பார்த்திங்கன்னா அவர் என்ன சாப்பிடுவாருன்னா மேக்ஸிமம் ஒரு வாரத்துக்கு 4 நாள், ஏன்னா 2 நாள் வந்து ஹாஸ்டல்லே சாப்பிட்றாரு, மெஸ்லேயே சாப்பிட்றாரு, மற்ற 4 நாளும் 2 minutes cook, 2 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்லி நிறையா பாக்கெட்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஹாட் வாட்டர் வச்சுருக்காரு. ஹாட் வாட்டர் அதை போட்டு மசாலா பவுடரை போட்டு ரெகுலராக வாரத்துக்கு 4 நாள் அதை சாப்பிட்றாரு. ஸோ எங்கே பிரச்சனைகள் என்னங்கிறத நான் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அவருக்கு நான் சொன்னது, தாராளமாக ஹாஸ்டல் போப்பா, செகண்ட் இயரில் ஃபஸ்ட்டு 6 மாதத்துக்கு இந்த 11:30 மணிக்கு அந்த மைதாவினால் செய்யப்பட்ட பொருளை சாப்பிடாத. அதேமாதிரி night time 2 minutes cook ready ஆகிடும் அப்படிங்கிற பொருளை சாப்பிடாதீங்க. ஒரு 6 மாதம் சாப்பிடாம இருங்க, என்ன சேஞ்ச் ஆகுதுங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை அங்கிள், நான் வேறு என்ன சாப்பிட்றது? காலையில் நீ வந்து பருப்பு வகைகள் எவ்வளவோ இருக்குது, எலக்ட்ரிக் ஸ்டவ் வீட்டில் வச்சுருக்கேன், ஹாஸ்டலில் வச்சுருக்கேன்னு சொல்கிற, எலக்ட்ரிக்கில் குக் பண்ணிக்கோ, ஒரு சாலட் மாதிரி சாப்பிடு, நைட்டில் வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிடு, மதியானம் லஞ்ச் நீ சாப்பிட்ரு. தயவு செய்து இந்த மைதாவினால் செய்யப்பட்ட பொருளை 6 மாதத்துக்கு ஸ்டாப் பண்ணு, கேன்டீன் பக்கமே போகாத. இந்த டீ காஃபி டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடு. காலையில் 2 டீ குடிக்கிறது, 3 டீ குடிக்கிறது, 11:30 மணிக்கு போனோன்னு ஒரு டீ காஃபி டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுப்பா. இது நல்லாகிற வரைக்கும் இதை கம்மி பண்ணிடலாம், இதை எடுத்துடு அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி நைட் டைமும் அந்த 2 minutes குக்கை சாப்பிடாத அப்படின்னு சொன்னேன். ஜஸ்ட் 6 மாதம் அவர் சாப்பிடாமல் இருந்தாருங்க. 20 கிலோ வெயிட் ரெடியூஸ் ஆகிடுச்சு, நார்மலுக்கு வந்துட்டார். இவ்வளோதாங்க கான்செப்ட். இதுலேருந்து என்ன புரியுதுங்க? மைதாவினால் செய்யப்பட்ட பொருள் நம்ம உடம்புக்கு கெடுதல். நிறைய பேர் என்கிட்ட பேசுகிறீங்க. இப்போ அல்சர் பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் நல்லா ரீச் ஆயிருந்தது. நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அவங்கக்கிட்ட நான் இன்ட்ராக்ஷன் பண்ணும்பொழுது, சார் எனக்கு இத்தனை வருஷமாக இருக்குது சார், நான் இதுதான் சார் உணவு முறைகள் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறீங்களே ஒழிய, இந்த ஆஃபீஸ் டைமில் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க நிறைய பேர் அந்த டீ டைம்னு ஒன்று இருக்குது, காலையில் ஒன்று, சாயந்தரம் 4 மணிக்கு ஒன்று, அந்த டைமில் சாப்பிட்ற பப்ஸு, முட்டை பப்ஸு, எக் பப்ஸு, மைதாவினால் செய்யப்பட்ட பொருளை சொல்கிறதே இல்லை. அதேமாதிரி 4 மணிக்கு பார்த்தீங்கன்னா பஜ்ஜி, போண்டா எல்லாமே இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லா பொருட்கள்லேயுமே மைதா சேர்க்கப்பட்டுள்ளது. சிம்பிளாக சொல்ல போனாங்க, நேற்று ஒரு கிளைண்ட் வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க 4 o'clock ஆனதுனால ஒரு பஜ்ஜி சாப்பிட்லாங்க அப்படின்னு சொன்னாங்க. மரத்துலேயே இருக்குங்க வாழைக்காய், பஜ்ஜி சாப்பிட்லான்னு. சரி மரத்துலேயே இருக்கே, சரி கொஞ்சம் சாப்பிட்லாமே அப்படின்னாங்க. 2 பஜ்ஜி கொடுத்தாங்க, நல்லா இருந்தது. ஃப்ளேவர் நல்லா இருக்குங்களே அப்படின்னு சொல்லி அடிஷ்னலாக 2 பஜ்ஜி வாங்கிட்டேன். கடைசியாக சாப்பிட்டு முடித்தோன்னே அவங்க சொன்னாங்க, ஃப்ளேவர் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் மைதா மாவு கொஞ்சம் அது கிறிஸ்பியாக ஆட் பண்ணியிருக்கேன் சார், அதை ஆட் பண்ணால் தான் இந்த ஃப்ளவரிஷ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டில் பேக்கரி ஐட்டமில் நீங்கள் எந்த ப்ராடக்ட் பிஸ்கட் எடுத்தாலும் சரி, ஏன் சிறுதானிய உணவுகள் அப்படின்னு சொல்கிற கடையிலே கூட மைதா மாவு சேர்க்காமல் எந்த பொருளுமே செய்கிறதில்ல அப்படிங்கிறது தான் 99% உண்மை. அதனால் தயவு செய்து இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து இந்த மைதா மாவை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த ஜங்க் ஃப்ரூட்ஸில் மைதா மாவு இருக்குது, பேக்கரி ஐட்டத்தில் மைதா மாவு இருக்குது, பரோட்டா மைதா மாவு இருக்குது. இதெல்லாம் என்னென்னாங்க, சாப்பிட்ட உடனே சுகர் லெவல் நமக்கு அதிகமாகிடும். ஏற்கனவே ஒரு டிசீஸ் இருக்குது, நமக்கு எந்த டிசீஸ் இருந்தாலும் நீங்கள் என்ன மருந்து சாப்பிட்டாலும் இன்டேக் எடுத்தாலும் அதை க்யூர் ஆகாது. காரணம் இந்த ஃபுட் ஐட்டம் தான். அதனால் தயவு செய்து இந்த ஃபுட் ஐட்டத்தை கொஞ்சம் தள்ளி வைங்க. உங்களுக்கு எந்த டிசீஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ப்ளீஸ் அவாய்ட் it. எதனால் இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன்னாங்க, இந்த மைதா எப்படி செய்கிறாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? மைதா செய்கிறது கோதுமையிலிருந்து தான் மைதா தயாரிக்கிறாங்க. கோதுமையில் பார்த்திங்கன்னா ஒரு 3 ப்ராடக்ட் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பிரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எண்டோஸ்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, மூணாவது ஜேர்ன். இந்த ஜேர்மும் இந்த பிரெயினும் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை செய்கிறதுக்கு எடுத்துக்கிறாங்க. அதில் விட்டமின்ஸ் இருக்கும், நல்ல ஹெல்த்தி ஃபேட்ஸ் இருக்கும், மினரல்ஸ் இருக்குது. அதை வந்து கோதுமை செய்கிறதுக்கு எடுத்துக்கிறாங்க. மீதம் இருக்கிற அந்த எண்டோஸ்போம் அப்படின்னு சொல்கிறது பியூர் ஸ்டார்ச். ஸ்டார்ச்னா என்னங்க? மாவுச்சத்து. இதை ஒரு ஸ்டேஜில் பண்ணால் ரவை, ஃபைனல் ஸ்டேஜ் மைதா. இவ்வளோ தாங்க கான்செப்ட். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? புரியுதுங்களா? ஸோ இன்னும் சொல்லப்போனால் அந்த மைதாவில் என்னென்ன ஆட் பண்ணுறாங்கன்னா, ஏன்னா மைதா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டார்ச் இருக்கு இல்லைங்க, அந்த மாவுச்சத்து பார்த்திங்கன்னா ப்ரௌனிஷ் கலராக இருக்கும். அதனால் அதை ப்ளீச் பண்ணுறதுக்காக அவங்க ஆட் பண்ணுற கெமிக்கல் என்னன்னு சொன்னிங்கன்னா பென்சோல் டை ஆக்சைடு. அது எதுக்காகன்னா ப்ளீச் பண்ணுறதுக்காக, ஒயிட் கலரிங் வர்றதுக்காக. ஒன்ஸ் இந்த பென்சோயில் டை ஆக்சைடு ஆட் பண்ணோடனே அந்த மைதாவானது, அந்த ஸ்டார்ச்சானது அலோக்சின் அப்படிங்கிற கெமிக்கலாக கன்வெர்ட் ஆகிடுது. அலோக்சின்னா என்னங்க? நீங்கள் நல்லா கெமிக்கல் படித்தவங்க, கெமிஸ்ட்ரி படித்தவங்களை கேளுங்க. இந்த அலோக்சின் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக இன்டேக் பண்ணிங்கன்னா சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிடும். நிறைய பேருக்கு ஏன் தெரியுங்களா சுகர் லெவல் டிக்ரீஸ் ஆகலை, எவ்வளோ டேப்லெட் சாப்பிட்டாலும் ஏன் கம்மியாகலைன்னா, அவங்க இந்த மைதாவினால் ஆகப்பட்ட பொருளை டெய்லி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவ்வளோ தாங்க கான்செப்ட். இந்த அலோக்சின் மட்டும் இல்லைங்க, இந்த அலோக்சின் எங்கே பயன்படுத்துகிறாங்கன்னா, இப்போ ஒரு எலிகள்லாம் இருக்கு இல்லைங்க, சயின்டிஸ்ட்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுறது. சுகர் வந்ததுக்கப்புறம் என்னென்ன மருந்து கொடுத்தா அந்த சுகர் கண்ட்ரோல் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு இந்த எலிகளுக்கு கொடுக்கறதுக்கு இந்த அலோக்சின் தான் கொடுப்பாங்க. இந்த அலோக்சினை கொடுத்த உடனே சுகர் வந்துடும் அந்த எலிக்கு. அதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ட்ரையல் அண்ட் எரர் பார்ப்பாங்க. அந்த அலோக்சினை தான் இப்போ நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம் மைதா மாவுங்கிற வடிவத்தில். ஏன் ரவையிலும் இந்த அலோக்சின் இருக்குது. இது இல்லாமல் இன்னும் என்ன தெரியுங்களா ஆட் பண்ணுவாங்க, அது கெடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேக்ரைன் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் ஆட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டாசியம் டை ஆக்சைடு, இந்த மாதிரி நிறைய கெமிக்கல் ஆட் பண்ணி ப்ராசஸ் பண்ணுறதுனால அந்த மைதாவில் விட்டமினுங்கிறது 0, கார்போஹைட்ரேட்ஸ் பார்த்திங்கன்னா 78லேருந்து 80% கார்போஹைட்ரேட்ஸ் தாங்க, மாவுச்சத்து மட்டும்தாங்க இருக்குது. அதனால் தயவு செய்து இந்த மைதா மாவு உணவை எந்த பொருள் இன் டேர்ம்ஸ் ஆஃப் எந்த இதில் பண்ணியிருந்தாலும் தயவு செய்து சாப்பிடாதீங்க. இது சாப்பிட்றதுனால டைரெக்டாக சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிடும். இன்னும் பர்டிகுலராக ராஜ உறுப்புகள்னு சொல்லுவாங்க, heart, lungs, liver, spleen, kidney ஈஸியாக அஃபெக்ட் ஆகிடும். இன்னும் இந்த மைதா மாவு சாப்பிட்றதுனால உடனடியாக அஃபெக்ட் ஆகிற பார்ட்டு கணையம், பேன்க்ரியாஸ்ன்னு சொல்லுவாங்க, இமீடியட்டாக அஃபெக்ட் ஆகிடும். அதுவும் சுகர் இருக்கிறவங்க நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா சுகர் லெவல் கண்ட்ரோலே ஆகாது. அதனால் இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து தயவு செய்து இந்த மைதா மாவை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல இன்னொரு டிப்ஸ் நான் சொல்கிறேங்க. சரி சார், மைதா மாவில் இவ்வளோ ட்ராபேக்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அப்போ கோதுமை ரவையெல்லாம் சாப்பிட்லாமா? ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்கும்போது, சார் நான் வந்து சப்பாத்தி மட்டும்தான் சார் சாப்பிட்ருக்கேன், சுகர் என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஒரு சிலர் நான் கோதுமை ரவை சாப்பிட்றேன் சார், இந்த ரவை சாப்பிட்றேன் சார், இந்த ரவை சாப்பிட்றேன் சார், என்னால் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ண முடியல, எனக்கு ஏதாவது பெயின் இருந்துகிட்டே இருக்குது, டயர்ட்னஸாகவே இருந்துகிட்ருக்கு, என்னன்னு கேட்குறீங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லட்டுங்களா? மைதா சாப்பிட்டா, மைதா மாவினால் செய்யப்பட்ட பொருள் சாப்பிட்டா 100% நமக்கு உடல் நலக்குறைவு ஏற்படும். அதே ரவை சாப்பிட்டிங்கன்னா 90% உடல் நலக்குறைவு ஏற்படும். அதே கோதுமை சாப்பிட்டா 80% உடல் நலக்குறைவு ஏற்படும். காரணம் என்ன தெரியுங்களா? எல்லாமே சம் இன்க்ரீடியன்ட்ஸ் கெடாமல் இருக்கிறதுக்கு நிறையா ஆட் பண்ணுறாங்க. உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வரலாம், சார் நான் வீட்டிலே கோதுமை வாங்கி வீட்டிலே அரைச்சி நான் செய்கிறேன் சார், இது சாப்பிட்லாமா? தாராளமாக சாப்பிட்லாம். ஆனால் ஃபேக்ட்ரியில் செய்யும் பொழுது அந்த ஸ்டார்ச்சை தனியாக எடுத்துகிட்டு தான் மைதாவுக்கு போகுது. ஆனால் வீட்டிலேயே நீங்கள் அரைக்கிறதுனால அந்த ஸ்டார்ச் அந்த கோதுமையோடு இருக்கிறதுனால கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால ஈஸியாக சுகர் அட்டாக் ஆகிடும். 4 சப்பாத்தி நீங்கள் டெய்லி சாப்பிட்டே இருப்பீங்க, நான் சுகர் இருக்குது 4 சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா that is equal to 2 parotta முடிஞ்சு போச்சுங்களா? இவ்வளோ தான் கான்செப்ட்டுங்க. ஸோ ரவையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுறதுனால ரவையும் 80% நமக்கு கெடுதல் தான், கோதுமை நமக்கு ஒரு 80% கெடுதல், ரவை ஒரு 90% கெடுதல், மைதா 100% கெடுதல். அதனால் தயவு செய்து இந்த ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஒரு 6 மாதங்க உங்களுக்கு எந்த டிசீஸ் இருக்கோ ஒரு 6 மாதம் இதை தள்ளி வச்சுட்டு உணவு வகைகளில் நீங்கள் நிறைவாக நம்ம இயற்கை உணவுகள், நம்ம வழிமுறைகள், அரிசி, நல்ல ஒரு சாப்பாடு, பருப்பு வகைகள், தானிய வகைகள் நிறையா இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு 6 மாதம் இந்த ஜங்க் ஃப்ரூட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு, இந்த டீ காஃபி அவாய்ட் பண்ணிவிட்டு, இந்த டீ டைமையும் இந்த ஈவினிங் டீ டைமையும் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துங்க. சூப்பராக டிசீஸ் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும். அந்த சதீஷ்க்கு 6 மாதத்தில் 25 கிலோ வெயிட் ரெடியூஸ் ஆகிட்டார். ஒரு எனர்ஜெட்டிக் பர்சனாக மாறிட்டார். காரணம் என்னென்னா இந்த மைதா மாவினால் செய்யப்பட்ட பொருட்கள் தான். அது இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேக்கரி ஐட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா யூஸ்டு ஆயிலே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு கெடுதல் வருது. இவ்வளோ தாங்க கான்செப்ட். ஃபைனலாக ஒரு கன்க்ளூஷனாக ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க. இந்த மைதா மாவு ஒரு காலகட்டத்தில் நம்ம ஊரில் வால்பேப்பர் ஒட்டுறதுக்காக பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அது ஒரு மிகப்பெரிய உணவு வகையாக வர்த்தகம் செஞ்சிட்ருக்காங்க. இதுதாங்க உண்மை. அதனால் எவ்வளவோ நல்ல உணவு வகைகள் இருக்குது. தயவு செய்து இதை அவாய்ட் பண்ணிடுங்க. இது என்னோடய தனிப்பட்ட கருத்து. ஸோ இந்த மைதா மாவு, கோதுமை, ரவை எல்லாமே நம்ம உடலில் உள்ள உறுப்புகளை பாதிப்படைய செய்து பர்டிகுலராக பேன்க்ரியாஸை செயல்பாடுகளை, வேலைத்திறனை குறைக்குது. அது இல்லாமல் வேறு எந்த டிசீஸ் வந்தாலும் நம்ம சாப்பிட்ற மருந்து பொருட்கள் எதையுமே ஒரு கண்ட்ரோல் லெவலுக்கு வச்சில்லாமல் இருக்கிறதுனால இதை அவாய்ட் பண்ணிங்கன்னா, உணவு வகைகளை அவாய்ட் பண்ணிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப நலமாக, செழிப்பாக, சூப்பராக இருக்கலாம். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் கொடுத்துருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.